இன்னைக்கு படிக்கிறாரு அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அவுட் ஆஃப் கண்ட்ரோல் மத்திய அரசை விமர்சிக்கிறீங்களே நீங்க உண்மையில உங்க ஆட்சியில தான் சட்டம் ஒழுங்கு வந்து அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்கு இது அவுட் ஆஃப் கண்ட்ரோல்ல இருக்குன்னு ஆரம்பிச்சு இவ்வளவு பேர் ஸ்ட்ரைக் பண்ணிட்டு இருக்காங்க இவங்க எல்லாருமே நீங்க வந்து சம்பளம் கொடுக்குறேன் இல்ல வாக்குறுதி எல்லாம் கொடுத்து எதுவுமே பண்ணல பதவி வேறு எதுவுமே கொடுக்கல அப்படின்னு போது நீங்க என்னத்த ஒரு கண்ட்ரோல் வச்சிருக்கீங்கன்னு கேக்குறாரு அப்ப அரசாங்கத்துல பணம் இல்ல மத்திய அரசு நிதி தர்றது இல்ல எதுவுமே என்கிட்ட காசு இல்லாம இருக்கு எல்லாத்த காரணம் மத்திய அரசு வஞ்சிக்கிறது தான் நல்ல திட்டங்கள் நிறைய தம்பியாவது தடுக்கிறாங்க மத்திய அரசு சொல்லிட்டு இப்படி அட்வான்ஸாவே பணத்தை அள்ளி கொடுக்கறதுல இது வந்து எங்க கொண்டு போய் நிற்கும் எல்லா முதல்வர்களும் சேர்த்து வச்சுட்டு போன மொத்த கடனை விட டபுள் வடங்கு கடன் இந்த நாலரை வருஷத்துல தமிழ்நாடு அரசு வந்து அதிகமா வாங்கி இருக்கின்றாங்க அதை ஜெயிக்கணுன்ற ஒரே நோக்கத்துக்காக லதானா காலி பண்ணி மக்கள் தலையில வரி சுமையை ஏத்திட்டு போறது இல்ல அது எந்த வகையில சரியா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க வந்து இலவசங்களை வந்து எதிர்த்து பேசினாரு ஆனா பாரதிய ஜனதா தேர்தல் அறிக்கையிலே வந்து மாநிலங்களில் தேர்தல் நடக்கும் போது அவங்களே வந்து இரவு